அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswell my dear. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சேனல் முழுக்க முழுக்க அரபி ஓத தெரியாதவங்களுக்காக துவாக்களையும் குரான் ஓதுறது எப்படிங்கிறதையும் அரபியில் சொல்லி தந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம தொழுகையை எப்படி தொழணும், அதை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்த அழகிய முறையில் தொழணும், அதுக்கு என்னென்ன துவாக்களை அவங்க ஓதுனாங்க, அதை நம்ம எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தொழறதுக்கு நம்ம ரெடியாகிறோம். எப்படி தொழணும் அதை ரசூலா நமக்கு அழகாக காட்டி தந்திருக்காங்க. முதல்ல காபாவை முன்னோக்கணும். கிப்லாவை முன்னோக்கி தொழுறது தொழுகையோட ஒரு முக்கிய அம்சம். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லும்போது நம்ம மக்கா நகரில் உள்ள காபாங்கிற ஆலயத்தை நோக்கி தான் தொழணும். நம்மளுடைய திசை வந்து கிப்லாங்கிறது காபாவை முன்னோக்கி தான் இருக்கும். ஏ வேற எந்த திசையை நோக்கி நம்ம தொழக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு தன் திருமறையில் சொல்லியிருக்கான். இப்போ கிப்லாவை முன்னோக்கியாச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? என்னன்னைக்கும் தொழுகையை மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமாக நம்ம செய்யக்கூடிய அமல்களில் முதல் முதல் கேட்கக்கூடிய கேள்வி தொழுகையை பற்றியது தான். இதில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய மறுமை நிச்சயமாக வெற்றி பெற்றதாக அமையும். ஆமீன். அதனால் என் நிலையிலும் தொழுகையை விடாதவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மளையும் நம்மளுடைய சுற்றத்தார்களையும் குடும்பத்தார்களையும் ஆக்கி வைப்பானாக. Thanks for watching. Subscribe our channel for more learning videos. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh.